வணக்கங்க. சில குழந்தைங்க வந்து கீழே விழுந்துட்டா கையில் காலில் தலையில் எங்கேயாச்சும் அடிபட்டுச்சுன்னா உடனே பிளட்டு ரொம்ப லீக் ஆகிட்டே இருக்கும். அந்த பிளட்டு உடனே ஸ்டாப் ஆகுறதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அது என்னன்னா, இந்த மூக்குக்கும் உதட்டுக்கும் இடையில இந்த இந்த பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த யூ மாதிரி. இதை நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா உடனே பிளட்டு வர எங்கேருந்து வந்தாலும் உடனே ஸ்டாப் ஆகிடுங்க. நல்ல ரிசல்ட் உண்டு இதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கங்க. மூக்கடைப்புக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். அதாவது குழந்தைங்களாம் மூக்கு அடைச்சிக்கிறோம், அழுதாலோ இல்லை சளி இருந்தாலோ மூக்கு அடைச்சிக்கிறோம். ஸோ அது வந்து நம்ம காதில் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு பேர் வந்து ஆரிகுலர் தெரப்பி, காதில் பண்ணுறதுக்கு பேர். இந்த நமக்கு இந்த மூக்கு மாதிரியே ஒரு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இருக்குது பார்த்தீங்களா. இதை பிடிச்சி நல்லா அமுக்கி விடுங்க. எந்த பக்கம் மூக்கு அடைச்சிருக்கோ அந்த பக்கம் உள்ள காதில் இந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்க. இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க ஒன் ஒரு நிமிஷத்துக்கு. டக்குன்னு மூக்கடைப்பு ரிலீஃப் ஆகிடுங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம், பெரியவங்களுக்கும் செய்யலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட்டுங்க. நாசில் ட்ராப்ஸ் போன்றதெல்லாம் தேவையே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கங்க. தூக்கமின்மைக்கு பாயிண்ட் கேட்டிருந்தீங்க. ஆழ்ந்த தூக்கத்துக்குமே இந்த பாயிண்ட் போட்டுக்கலாம். இந்த பாயிண்ட் பேர் வந்து பி ஃபோருங்க. அதாவது இந்த ஜாயிண்ட்லேருந்து த்ரீ த்ரீ சிக்ஸ் இன்ச்சஸ் கீழே இந்த பாயிண்ட்டு தினமும் நல்லா நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விடும்போது நல்லா தூக்கம் வரும். அப்படி இல்லைன்னா நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு மிளகு வச்சு ஒரு ஸ்டிக்கர் வச்சு ஒட்டிடுங்க. நைட்டு உங்களுக்கு அவ்வளோ நல்லா தூக்கம் வரும், எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல். ட்ரை பண்ணி பாருங்கள். பி ஃபோர் பெரிகார்டியம் நாலாவது புள்ளி. Thank you. வணக்கங்க. ம மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா உடனடியாக தெளிகிறதுக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறேன். இதை கால் பாதத்தில் தான் செய்யணும். இந்த வச்சிருக்கேன் பார்த்தீங்களா ஒரு புள்ளி. இந்த கால் விரல்கள் இப்படி மடக்கும்போது ஒரு கோடு இருக்கும், அதில் சென்டர் பாயிண்ட்டு கே ஒன் இந்த பாயிண்ட்டு பேர். இதை மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா கால் பாதத்தை இப்படி தேய்ச்சி விடுவாங்க. இனிமேல் தேய்ச்சி விடாமல் இந்த கட்டை விரலால் இந்த பாயிண்ட்டை அழுத்துனீங்கன்னா உடனடியாக மயக்கத்துலேருந்து தெளிஞ்சிடுவாங்க. இந்த பாயிண்ட் பேர் வந்து கிட்னி ஒன்றாவது புள்ளி. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி. வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம நெஞ்சு வலிக்கு ஒரு பாயிண்ட் பார்க்க போகிறோம். இதை வந்து இடது கையில் தான் பண்ணணும். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பண்ணிக்கலாங்க. நம்ம சுண்டு விரலோட இந்த எண்டுங்க, இந்த மணிக்கட்டு இப்படி மடக்கிறோம் இல்லையா, மடக்கும்போது இந்த மணிக்கட்டுக்கிட்ட ஒரு கோடு விழுகுது பாருங்கள், இதோட எண்டு. இது வந்து H three point, heart three அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத புள்ளிகளில் இதுவும் ஒன்று. ஸோ இது தினமும் நீங்கள் மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு டூ மினிட்ஸ் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. உங்கள் கட்டை விரலால் நல்லா அழுத்தி ப்ரெஷர் கொடுக்கணுங்க. இது நீங்கள் ரெகுலராக பண்ணிகிட்டே வரும்போது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கண்டிப்பாக வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.
வணக்கங்க. லூஸ் மோஷன் உடனே ஸ்டாப் ஆகுறதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேங்க. என்னென்னா, இந்த பாம்பு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட பகுதி இருக்கு இல்லையா, இதை நல்லா இப்படி மேல் நோக்கி இழுத்து விடுங்க. இப்படி நீங்கள் தொடர்ந்து கண்டினியூஸாக டென் டைம்ஸ் டுவெண்ட்டி டைம்ஸ் செய்யும்போது லூஸ் மோஷன் உடனே ஸ்டாப் ஆகிடுங்க. சில இது பெரியவங்க குழந்தைங்க யாருக்கு வேணால் செஞ்சுக்கலாம். சில குழந்தைங்க வந்து ஒன் ஆர் டூ த்ரீ டேஸ்க்கு மேலே மோஷன் போகாமல் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணணும்னா, இதை ஆப்போசிட்டாக இப்படி செய்யணுங்க. இப்படி செஞ்சிங்கன்னா நல்லா ஃப்ரீயாக லூஸ் மோஷன் சி சாரி ஃப்ரீயாக மோஷன் போயிடுவாங்க. இது இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பேர் வந்து சுஜோக் மெத்தடுங்க. இதை ஹேண்டில் தான் செய்வாங்க. உங்களுக்கு வந்து இன்னும் மேற்கொண்டு தெரிஞ்சுக்கணுன்னா கூகுளில் சர்ச் பண்ணி சுஜோக் மெத்தடை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.